வாழ்க காங்கிரஸ்! வாழ்க காங்கிரஸ்! வாழ்க வாழ்க வாழ்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வாழ்க காங்கிரஸ்! வாழ்க காங்கிரஸ்! வாழ்க காங்கிரஸ்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே காங்கிரஸ்! வாழ்க காங்கிரஸ்! வந்தே மாதரம்!
பேணி காப்போம்!
பேணி காப்போம்! பேணி காப்போம்!
இந்தியா சுதந்திரத்தை பேணி காப்போம்! வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே!
இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே!
பேணி காப்போம்! பேணி காப்போம்!
பேணி காப்போம்! பேணி காப்போம்! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே! வாழ்க காங்கிரஸ்!
வாழ்க வாழ்க வாழ்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்க! வெல்க வெல்க வெல்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வெல்கவே!
சிறப்பாக அருமை சகோதரர் சங்கரபாண்டியன் அவர்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேரையும் பாராட்டுகின்றேன். இன்னும் ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியிருப்பதால் என்னுடைய
தலைமையிலே இந்தியாவில் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என்று இந்த சுதந்திர தின விழாவிலே நாம் அனைவரும் சபதமேற்று உறுதியேற்று சுதந்திர விழாவை
இருங்க, இல்ல போ பின்னாடி.
<laughs>